நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 30. வணக்கம். வீராணத்தில் ஆலங்குளம் மத்திய ஒன்றிய சார்பில் திராவிட பொங்கல் விளையாட்டு போட்டி. தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் மத்திய ஒன்றியம் சார்பில் வீராணத்தில் திராவிட பொங்கல் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. ஆலங்குளம் மத்திய ஒன்றிய பொறுப்பாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான ஷேக் முகமது தலைமை தாங்கினார். கிளை கழக செயலாளர் பாலசுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெயபாலன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திராவிட விளையாட்டுப் போட்டியினை தொடங்கி வைத்து பேசினார். இப்போட்டியில் கிரிக்கெட், கைப்பந்து, ஓட்டப்பந்தயம் மற்றும் பல்வேறு போட்டிகளும் நடைபெற்றது. நிகழ்வில் KRD Murugan, மாவட்ட ஓட்டுநர் அணி அமைப்பாளர் அமானுல்லா, இருதலை மருதுபாண்டியன், கவுன்சிலர் பழனி, ஒன்றிய அணி நிர்வாகிகள் அப்துல் வகாப், பாலமுருகன், மைதீன், KS Mohammed Ali, Syed Ibrahim Hasan, Velmurugan, SK Saddam Hussain மற்றும் அன்சார் அலி, முகமது நைனார், சின்னத்துரை, சவுந்தரபாண்டியன் மற்றும் தமுமுக தொண்டரணி மாவட்ட செயலாளர் அப்துல் முத்தலிப்பு, மோனிஸ்காந்த், ராமகுமார், ரமேஷ் ராஜா, முகமது முஸ்தபா, நசீர் ஷேக், சிந்தாமாதர் மற்றும் கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், இளைஞர்கள், விளையாட்டு வீரர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டார்கள். நியூஸ் 30 செய்திகளுக்காக தென்காசி மாவட்டத்திலிருந்து கோவிந்தராஜ் மற்றும் ஐயம்மாள்.
விளையாட்டு வீரர்களுக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயல் வீரர் அன்பு தளபதியார் அவர்கள் இட்ட கட்டளையை கண்ணிமைக்கும் நேரத்தில் முடித்து வைக்கின்ற ஆற்றல் மிகுந்த செயலாளர் வீராணம் ஷேக் முகமது அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற அனைத்து கழக நிர்வாகிகளையும் மாவட்ட கழகத்தின் சார்பில் வாழ்த்துகிறேன், நன்றியையும் உரித்தாக்குகிறேன்.
பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய் பொலிகின்ற கருணாநிதி. அன்றாடம் புகழ்பாடும் வழிகாட்டி ஒளிகாட்டி கொண்டாடும் கருணாநிதி. கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி. கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி. கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.